உங்களை கடற்கரையில புதைக்க விட்டதே தப்பு, தெரியுதா? கடற்கரையில புதைக்க நீ இங்க பாரு, பேனா வை, ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறேன் பாரு. பாருகிட்ட.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவர்களுடைய முன்னாள் தலைவராகவும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சராகவும் இருந்த கருணாநிதி அவர்களுக்கு எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் மெரினாவில் ஒரு பேனா சிலை வந்து நினைவு சின்னமாக வைக்கிறோம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக முன் வச்சிட்ருக்காங்க. இந்த விஷயத்திற்கு எதிர்ப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தார். எதிர்ப்பு தெரிவிக்கும் போது நீங்கள் வந்து நினைவு சின்னம் வைக்கலாம், ஆனால் அதை கடலுக்கு நடுவில் வைக்கிறது தேவையற்றது. அதனால் பல கிராமங்கள், மீனவ கிராமங்கள் கிட்டத்தட்ட பதிமூணு கிராமங்கள் பக்கத்தில் இருக்குது. அதை சுற்றி இருக்கிற பதிமூணு இருபத்தெட்டு கிராமத்துக்கு மேலே இதனால் வந்து மிகப்பெரிய பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாமல் பவளப்பாறைகளில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் எல்லாருடைய வாழ்வாதாரமே போயிடும் அப்படிங்கிறதால அண்ணன் சீமான் அவர்கள் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பு இன்றி இருக்கிற காரணத்தால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். ஆனால் பதினைந்து நிபந்தனைகளுடன் வந்து நீங்கள் பேனா சிலை அமைக்கலாம்ட்டு ஒன்றிய அரசுலேருந்து அவர்களுக்கு ஆர்டர் வந்துருச்சு. இப்போது இந்த நிகழ்வை வந்து நம்ம எதிர்த்து போராட போகிறோம்ட்டு ஏற்கனவே சட்ட ரீதியான போராட்டம் இருக்குன்ட்டு நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதை தவிர்த்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பேனா சிலையை வந்து கட்சி கொடி ஏற்றுற மாதிரி பக்கத்திலே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிகழ்வு தொடருமே ஆனால் எங்கேயுமே எல்லா இடத்துலையும் இதை ப அப்படியே அடி அடிக்கல் நாட்டிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு இடத்துலையும் கொடியை நாட்டுறது கூட வந்து வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பொது இடத்துல நீங்கள் இப்படி வைக்கிறீங்க, இப்படி வைக்க முடியாதுன்ட்டு ஒரு அதிகார திமிரில் அதிகபட்சமாக என்னென்ன பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையும் தற்போது வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசு செய்துக்கிட்டு இருக்கு. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் மிக மோசமான ஒரு நிலையாக தான் இந்த விஷயம் பார்க்கப்படுது. திமுக கட்சியுடைய அந்த மேற்கு மாவட்ட ஆஃபீஸ் இருக்குல்ல, அந்த அலுவலகத்தை எதிரில் அவங்க வந்து ஒரு பேனா நினைவு சின்னத்தை அவங்க கட்டி எழுப்பியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையா இந்த மாதிரி கொண்டு வந்து தமிழகம் முழுவதும் இதை வைத்து மக்கள்கிட்ட வந்து இன்னும் மூளை செலவை அதிகமாக செய்து நம்மளுடைய ஆட்சி தொடரணுங்கிறதுக்காக அவங்க எடுத்துகிட்டு இருக்க ஒரு மிக மோசமான விடயமாக தான் இது பார்க்கப்படுது. இதே மாதிரி தமிழகம் முழுக்கும் அவங்க செஞ்சாங்க அப்படின்னா அவருடைய ஆட்சி தக்க வைப்பதற்கு பதிலாக இந்த நினைவு சின்னங்களை காட்டி மக்களுக்கு நாங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கிறதுல பெரிய ஆள் அப்படின்ட்டு ஒரு மூளைச்சலவை செய்து ஓட்டு வங்கியை வந்து பெருக்கி போயினே இருக்கணும், தொடர்ச்சியாக நம்ம வெற்றி பெற்றுகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க. மேலும் ஏற்கனவே எண்பத்தெட்டு கோடியில் அங்கே சிலை நிறுவ போகிறேங்கிறது பெர்மிஷன் வாங்கிட்ட பிறகு எல்லா இடத்துலையும் நாங்கள் இந்த மாதிரி ஆட்டம் போடுவோம்னு பண்ணிகிட்ருக்கேன். இந்த அதிகார திமிருக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறதையும் சேர்த்தே பதிவு செய்யுங்க.